ஹாய் வியூவர்ஸ், இது உங்கள் nellai ZAM ZAM Properties. இன்றைக்கி நம்ம எங்கே நிற்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி குற்றாலம் ரோடு ஹைவேஸில் நிற்கும், N H நிற்கும். இந்த ஹைவேஸ் கிட்ட ஒரு அருமையான ஒரு plot கொண்டு வந்திருக்கோம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதான் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய plot. அந்த கார் நிற்கிது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் காரு. அந்த காருக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ஐம்பத்தி ரெண்டுக்கு ஐம்பத்தொம்பது சைஸில் ஏழு சென்டில் ஒரு plot விற்பனை கொண்டு வந்திருக்கோம். வாங்க அந்த பிளாட்டை போய் பார்க்கலாம். பழையப்பேட்டை இபி பக்கத்தில் இருக்குது நம்மளுடைய plot. பழையப்பேட்டை இபி இந்த இருக்குது, எல்லாமே பக்கத்தில் city க்குள்ளே இருக்குது, மெயினில் இருக்குது, பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப் இருக்குது, எல்லாமே உங்களுக்கு நல்ல சகல வசதிகளும் இருக்குது. பக்கத்தில் எல்லா கடைகளும் இருக்குது. உங்களுக்கு இந்த plot வாங்கினீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா பார்த்துக்குங்க, அதான் main road, highways bypass road அந்த இருக்குது பாருங்கள். அந்த ரோட்டில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக அங்கே வந்தீங்க அப்படின்னா இது ஒரு corner plot. ஐம்பத்தி ரெண்டுக்கு ஐம்பத்தொம்பது சைஸு corner plot இந்த இருக்குது. இதுதான் பவுண்ட்ரி, அது ஒரு பவுண்ட்ரி, அந்த பக்கம் ஒரு கல் இருக்குது, அந்த பக்கம் ஒரு கல் இருக்குது. ஐம்பத்தி ரெண்டுக்கு ஐம்பத்தொம்போது corner சைஸு. இது ரோடு. அப்படியே ரோடுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்க அப்படின்னா இது ஒரு ஸ்ட்ரெயிட் ரோடு. corner இருக்கக்கூடிய பவுண்ட்ரி கல். இந்த கல் பாருங்கள், ஐம்பத்தி ரெண்டுக்கு ஐம்பத்தொம்போது சைஸு. இதில் இருபது அடி ரோடு கிடச்சிரும். இந்த பக்கம் ஒரு இருபது அடி ரோடு கிடச்சிரும். நல்லா சூப்பர் plot, மெயின் ரோட்டில் இருக்குது, பைபாஸ் ரோட்டில் குறைஞ்ச ரேட்டில் பேசி வாங்கி தரலாம். நம்ம ஹைவேஸ் கிட்ட வேறு என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ராணினா காலேஜ் இருக்குது, இதில் ஊனீஸ்வரம் காலேஜ் இருக்குது, இங்கே லேடிஸ் ஹாஸ்டல் இருக்குது, பக்கத்துலேயே வீடுகள்லாம் சுற்றி இருக்குது. ஏழு சென்ட் plot உங்களுக்கு குறைஞ்ச ரேட்டில் பேசி வாங்கி தரலாம். டேரக்ட் ஓனர் தான். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டில் முடிச்சு தரோம். நன்றி.